தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இணைச்சட்ட நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 31, இறை திருவசனம் 6. வலிமை பெறு, துணிவுகொள், அஞ்சாதே, அவர்கள் முன் நடுங்காதே. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் செல்பவர். அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். எம்மை விட்டு விலகாது, கைவிடாது, நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டியதற்கும் மேலாக அபரிவிதமாக எம்மை ஆசிர்வதித்து வருகின்ற எம் பரமதந்தையே, இயேசு ஆண்டவரே, தூய நலாவியானவரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். எம்மை ஒரு நாளும் மறவாத அன்பு தெய்வமே, கண்ணின் மணி போல காப்பவரே, உமது சன்னிதானத்தில் இந்த இரவு வேளையில் எங்களை ஒன்று கூட்டிய உமது கிருபைக்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒரு கணமும் எமை பிரியாமல் எம்மோடு தங்கும் ஆண்டவரே, உம்மை நான் பிரிந்து சென்றாலும் எம்மோடு தங்கும் ஆண்டவரே, உம்மை நான் பிரிந்து சென்றாலும் எம்மோடு தங்கும் ஆண்டவரே. எம்மோடு தங்கும், எம்மோடு தங்கும், எம்மோடு தங்கும் ஆண்டவரே, எம்மோடு தங்கும், எம்மோடு தங்கும், எம்மோடு தங்கும் ஆண்டவரே. ஒரு கணமும் என்னை பிரியாமல் எம்மோடு தங்கும் ஆண்டவரே. நீ இல்லை என்றால் வாழ்வினில் எழுச்சி இல்லை, என்னை நீ பிரிந்தால் இருளினில் வாடுகிறேன். நீ இல்லை என்றால் வாழ்வினில் எழுச்சி இல்லை, என்னை நீ பிரிந்தால் இருளினில் வாடுகின்றேன். பொழுது சாய்கின்றது, இந்த நாளும் முடிகின்றது. பொழுது சாய்கின்றது, இந்த நாளும் முடிகின்றது. வழியிலே சோர்ந்து விழுந்திடாமல் எமது ஆற்றலை புதுப்பித்திட எம்மோடு தங்கும், எம்மோடு தங்கும், எம்மோடு தங்கும் ஆண்டவரே. எம்மோடு தங்கும், எம்மோடு தங்கும், எம்மோடு தங்கும் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, எம்மோடு தங்கிட இந்த வேளையில் உமது உதவியை நாடி ஓடி வந்திருக்கின்றோம் தகப்பனே. நீர் இல்லை என்றால் எங்கள் வாழ்வில எழுச்சி இல்லை. நீர் எம்மை விட்டு பிரிந்தால் நாங்கள் இருளில் வாடுகிறோம் தகப்பனே. ஆமாண்டவரே, இதோ ஒளியாக வழியாக வாழ்வாக இருக்கின்ற நீர் எம்மோடு இருக்கும் பொழுது எங்கள் வாழ்வு சுடர் விடுகின்ற சுடர் சூரியனாக நாங்கள் மிளிர்வோம். ஆமாண்டவரே, நீர் எம்மோடு இருக்கும் பொழுது நாங்கள் வலிமையை பெறுகிறோம். உமது அருளால் மட்டுமே துன்பங்களும் துயரங்களும் போராட்டங்களும் மனத்தளர்ச்சியும் மறைந்து போகின்றன. ஆண்டவரே, உம் தெய்வீக ஆறுதலால் எம்மை பலப்படுத்த இதோ நாங்கள் இந்த இரவு வேளையிலே உமது சன்னிதானத்தில் ஒன்று கூடி வந்திருக்கின்றோம். எங்களை நீர் ஆசிர்வதித்து எம்மை பலப்படுத்த வாரும் ஆண்டவரே. இறைவா, நாங்கள் ஒளியின் பிள்ளைகளாக வாழ, நான் உலகிற்கு ஒளியாயிருக்கிறேன் என்று கூறி எங்கள் வாழ்வை ஒளிமயமாக்கி ஆண்டவர, இதோ இருள் போன்ற எங்கள் வாழ்விலே வருகின்ற கலக்கங்கள், துன்பங்கள் இவை அனைத்திலும் இருந்து நாங்கள் முழு ஆற்றல் பெற்று வாழ எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக, எங்களை தேற்றுவீராக. எங்கள் வாழ்வும் வழியும் நீர், வளம் சேர்க்கும் அருமருந்து நீர் ஆண்டவர. இறைவா, நிறைவை அளிக்கின்ற அருள் அமுதாக இருப்பவரே, எங்கள் வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளி விளக்கானவரே, உம் திருக்கரங்களில் எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு வேளையிலே எம்மை சந்திக்க வாரும், எங்களுக்கு துணையாக வாரும். வலிமை பெறு, துணிவு கொள், அஞ்சாதே, அவர்கள் முன் நடுங்காதே. உன் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் செல்பவர். அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார் என்ற வாக்குமாறாத வார்த்தைக்கிணங்க எம்மை விட்டு விலகாது கைவிடாது நீர் எம்மோடு உடனிருக்க வேண்டுமாய் இந்த இரவு வேளையிலே நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். எங்களை உம் திவ்ய கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களை ஆசீர்வதித்து காலையில் உம்மை துதிக்கிற பிள்ளைகளாக எழ எமக்கு இந்த இரவு ஒரு பாதுகாப்பை தருகின்ற இரவாக அமைய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாமல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.